Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இணையத்தில் வந்து ஒரு காணொளி ஒன்று வைரலாகி கொண்டு வருதுன்னு தான் சொல்லணும். அதாவது நிறைய ஷேர் பண்ணப்பட்டு வருது. அதாவது வந்து வட மாகாணத்தில், அதாவது ஒரு தமிழ் இடத்துல ஒரு நடந்த சம்பவம். அண்மையில வந்து சாவகச்சேரி பிரச்சனை வந்து பெருசாக பேசப்படுற ஒரு பொருளாக இருக்கு. அந்த வகையில என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த சைட்ல நான் அந்த காணொலியை கொடு கொடுக்குறேன், நீங்க பாருங்க அந்த காணொலியை. அதோட வந்து அந்த காணொலியில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, முல்லைத்தீவு மாவட்டத்துல வந்து என்ன நடந்திருக்குன்னா, ஒரு தகப்பனும் அவருடைய மகளும் வந்து பாடசாலையை விட்டு வீடு சென்றிருக்கிறார்கள். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் சைக்கிள்ல பயணித்து கொண்டிருக்க இடையில வந்து மாடு குறுக்க வந்ததாக அந்த அவர் வந்து தந்தை கூறுகிறார். அந்த மாடு குறுக்க வந்ததன் காரணமாக அவர்கள் வந்து அந்த இடத்துல விபத்துக்குள்ளாகிறார்கள், மாடுடன் மோதி. அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுக்கு வந்து காயங்கள் ஏற்படுகிறது, முகத்துல கையில காயம் ஏற்படுகிறது. அதோட வந்து அந்த பாடசாலை மாணவி வந்து அந்த சீருடையோடு தான் இருக்கிறார். இவர் இரண்டு பேருக்குமே காயங்கள் ஏற்பட்டு ஆஹ் முல்லைத்தீவுல இருக்கிற புதி புதுக்குடியிருப்பு வை மருத்துவமனையில வந்து ரெண்டு பேரும் போறார்கள் அங்க அந்த காயங்களுக்கு மருந்து கட்டுவதற்காக. அங்க வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, தாதியர் வந்து அவர்களுக்கான மருந்தை கட்டையில டாக்டர் வருவார், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறார். எப்ப டாக்டர் வருவார்னு சொன்னா இன்னும் காலம் தாமதமாகும் என்று அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட தகப்பனும் மகளும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலங்கள் வந்து அங்க காத்திருந்திருக்கிறார்கள். என் ஆனாலும் டாக்டர் வந்து அங்க வரையில. இதன் காரணமாக அவர்கள் வந்து மன விரக்தி அடைந்திருக்கிறார்கள். இவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளேயும் இவரை வந்து எடுக்கையில வெளியில வந்து தான் நின்றிருக்கிறார். இது தொடர்பாக அவர் விசனம் அடைந்து என்ன செய்திருக்கிறார்னு சொன்னா, அந்த இடத்துல இருந்து வெளியில வந்திருக்கிறார். அது அப்பொழுதுதான் இந்த காணொலி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது வந்து இப்ப அண்மையில வைரலாகி கொண்டு வருதுன்னு தான் சொல்லணும். அண்மையில பாத்தீங்கன்னு சொன்னா வடமாகாணத்துல இப்ப சுகாதாரத்துறையில வந்து பல பிரச்சனைகள் எழுகிறதாக தகவல்கள் முன் வந்து கொண்டிருக்குது. அதாவது வந்து டாக்டர் அர்ஜுனா வந்து இந்த சுகாதாரத்துறையில், அதாவது வந்து இந்த தமிழ் வைத்தியர்கள் வந்து பாரிய குற்றச்செயல்களை புரிவதாக பல ஆதாரங்களை வந்து வெளியிட்டிருந்தார். அதாவது வந்து பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். அது தொடர்பாக மக்களிடையே வந்து ஒரு அதிருப்தியான ஒரு தன்மை காணப்படுகிறது. அதற்கு வலு சேர்க்கும் முகமாக இன்றைய தின நேற்றைய தினத்துல முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு. உண்மையிலேயே மருத்துவத்துறை வந்து ஒரு மரி மதிக்கத்தக்க துறை என்று தான் சொல்லணும். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதையும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டு தான் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.